Please subscribe Sadhguru Sai Creations.
அதி வியர்வை அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொலஸ்ட்ரால் இருக்கவங்க பார்த்தோன்னா, ரொம்ப ஃபேட்டாக இருக்கவங்க பார்த்தோன்னா அடிக்கடி மூச்சு வாங்குறது, அதிகமாக வேர்த்து கொட்டுறது, உடம்பு அப்படியே சில்லுன்னு ஆயிடுது, இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் சொல்லுவாங்க. டிஸ்க் பல்ஜ் இருக்கும். டிஸ்க் பல்ஜ்னா இரண்டு வெர்டிபிராக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்க் வந்து கொஞ்சம் வீக்கம் அடைஞ்சிருக்கிறது. கழுத்து பகுதியிலோ இல்லை இடுப்பு பகுதியிலோ ஏற்படக்கூடிய செர்விக்கல் மற்றும் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் கண்டிஷனுக்கு, இல்லை நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது அப்படின்னா, நரம்புகளில் அழுத்தம் இருக்குது அப்படின்னா அந்த கண்டிஷனுக்குமே தோலில் வந்து பூஞ்சை தொற்று ஏற்படும். நிறைய பேருக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை நிறைய பேருக்கு வந்து தேமல் மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, எக்ஸிமா மாதிரியான பிரச்சனைக்கோ, இல்லை ட்ரை ஸ்கின், நம்ம தலைமுடியில் ஏற்படக்கூடிய தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் வந்து கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய பாத வெடிப்புகள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு மூலிகை. ஆனால் இதுக்கு வந்து வெப்பத்தன்மை இருக்கிறதுனால ஒரு சிலர் இதை தவிர்க்கிறது நல்லது. இதோட மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எக்கச்சக்கமாக இருக்குது. பொதுவாக நம்ம நாட்டில் இந்த மலைத்தொடர், இமாலய மலைத்தொடர்கள் பகுதிகளில், நேபாளம் உள்ளிட்ட பகுதிகளில் இது அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்த மருத்துவத்தில் முக்கியமான மூலிகைகளில் சடாமாஞ்சில் ஒன்று. சடாமாஞ்சிலோட மருத்துவ குணங்கள் என்ன, எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, இந்த சடாமாஞ்சில் தைலம் சாப்பிட்டதுலேருந்து எனக்கு உடல் உஷ்ணம் அதிகமான மாதிரி இருக்குமா. பக்கத்து வீட்டில் ஒருத்தர் சொன்னாங்க, இந்த சடாமாஞ்சில் தைலம் எனக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, இது வந்து பாலில் கலந்து கொஞ்சம் குடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே இந்த சடாமாஞ்சில் அப்படின்னு சொல்கிறது ஒரு மிக அற்புதமான ஒரு மூலிகை. ஆனால் இதுக்கு வந்து வெப்பத்தன்மை இருக்கிறதுனால ஒரு சிலர் இதை தவிர்க்கிறது நல்லது. இதோட மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எக்கச்சக்கமாக இருக்குது. பொதுவாக நம்ம நாட்டில் இந்த மலைத்தொடர், இமாலய மலைத்தொடர்கள் பகுதிகளில், நேபாளம் உள்ளிட்ட பகுதிகளில் இது அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இது வெப்பத்தன்மை இருக்கிறதுன்னு நான் சொன்னேன். அப்போ அங்கே இருக்கக்கூடிய காலநிலைக்கு இந்த சடாமாஞ்சிலை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் உஷ்ணம் தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சடாமாஞ்சில் ஒரு மிக சிறந்த மூலிகைன்னே சொல்லலாம். பெண்களுக்கு பெண்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம தலைமுடியில் ஏற்படக்கூடிய தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் வந்து கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய பாத வெடிப்புகள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த சடாமாஞ்சில் நம்ம பயன்படுத்துகிறோம். முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் வேதிப்பொருட்கள் என்னென்னா உடல் உஷ்ணத்தை அதிகரிக்குது. நிறைய சமயங்களில் வந்து பார்த்தோம்னா நம்ம கொலஸ்ட்ரால் லெவல் உடலில் அதிகமாகும். அப்போது அதிகமாக நமக்கு வந்து எக்ஸஸாக ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிடும். அதி வியர்வை அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொலஸ்ட்ரால் இருக்கவங்க பார்த்தோன்னா, ரொம்ப ஃபேட்டாக இருக்கவங்க பார்த்தோன்னா அடிக்கடி மூச்சு வாங்குறது, அதிகமாக வேர்த்து கொட்டுறது, உடம்பு அப்படியே சில்லுன்னு ஆயிடுது, இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் சொல்லுவாங்க.
இதற்கு இந்த சடாமாஞ்சிலை மருந்தாக நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். முக்கியமாக பார்த்தோன்னா இதிலிருந்து எடுக்கக்கூடிய வாசனை எண்ணெய் உடலில் நம்ம அது வந்து வாசனை திரவியமாகவும் பயன்படுத்துகிறாங்க. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல தோல் நோய்களுக்கு இதிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். தோலில் வந்து பூஞ்சை தொற்று ஏற்படும், நிறைய பேருக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை நிறைய பேருக்கு வந்து தேமல் மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, எக்ஸிமா மாதிரியான பிரச்சனைக்கோ இல்லை ட்ரை ஸ்கின், இது எல்லாத்துக்குமே நம்ம சடாமாஞ்சில பயன்படுத்தலாம். ட்ரை ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்க ஆலிவ் ஆயிலோட இந்த சடாமாஞ்சில் எண்ணெயை ஈக்குவல் அமௌண்ட் கலந்து இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த சடாமாஞ்சில மற்ற மூலிகைகளோடு சேர்த்து எண்ணெயோடு போட்டு நல்லா காய்ச்சி இதை பயன்படுத்திட்டு வரலாம். வாரத்திற்கு மூன்று முறை நிச்சயமாக இந்த சடாமாஞ்சில் கலந்த கூந்தல் தைலத்தை தலையில் நல்லா மசாஜ் பண்ணிகிட்டே வந்தோம்னா அதிகப்படியான ஹேர் ஃபால் இருக்கு இல்லைங்களா, இது நிச்சயமாக கட்டுக்குள் வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இந்த சடாமாஞ்சில் தைலத்தை பயன்படுத்தும் போது தலையில் வந்து நிறைய பேருக்கு பேன் பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் டேண்ட்ரஃப் நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னா பூஞ்சை தொற்று தலையில் இருக்குது, அதிகமாக இந்த அலோபேஷியா ஏரேட்டான்னு சொல்லுவோம், ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு வந்து புழுவெட்டு மாதிரியான பிரச்சனை இருக்குன்னா அவர்கள் இந்த சடாமாஞ்சில பயன்படுத்தலாம். இந்த தலைமுடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முக்கியமாக இந்த சடாமாஞ்சில் எண்ணெயோட கொஞ்சம் வேப்ப எண்ணெயை கலந்துக்கலாம். ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலோ இல்லை பூஞ்சை தொற்று இருக்குனாலோ மிக விரைவில் இதை குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நிறைய பேருக்கு தோலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த சடாமாஞ்சில் பொடியை பயன்படுத்தலாம். இந்த சடாமாஞ்சில் பொடியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம குளியல் பொடி தயாரிக்கிறோம் இல்லைங்களா, இந்த நலங்கு மாவு பொடியோ இல்லை நம்ம குளியலுக்குன்னு தனியாக ஒரு பொடி தயாரிச்சிருப்போம், அதில் இந்த இந்த சடாமாஞ்சில் பொடியை கலந்துக்கலாம். கலந்துட்டு தயிரோட கலந்துடணும். தயிரோட கலந்து எங்கெல்லாம் நமக்கு வந்து தோலில் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். இல்லைன்னா சடாமாஞ்சில் எண்ணெயை கூட நம்ம தோல் பாதிக்கப்பட்ட இடத்துல தடவிட்டு வந்தோம்னா நாளடைவில் தோல் சார்ந்த பிரச்சனைகள் குணமாகும். அதே மாதிரி அஜீர்ணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்க இந்த சடாமாஞ்சிலை பயன்படுத்தலாம். எப்படின்னா இந்த சடாமாஞ்சில் சூரணம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை வந்து கொஞ்சமாக ஒரு மூன்று சிட்டிகை அளவு தான் நம்ம பயன்படுத்தணும். மூன்று சிட்டிகை அளவு தான் எடுத்து தேனோட கலந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இது மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா லிவரில் ஏற்படக்கூடிய ஃபேட்டி லிவர், ஜாண்டிஸ், இந்த இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு ஜாண்டிஸ் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இவர்களுமே இந்த சடாமாஞ்சில் கலந்த மருந்தை நம்ம சாப்பிட்டுட்டே வரலாம். இதை தேனோடு கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கல்லீரல் தொடர்பாக வரக்கூடிய நோய்களுக்கு மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த சயாட்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் இருக்கும். இடுப்புலேருந்து க குதிகால் வலிக்குமே அதிகமான வலி, டிஸ்க் பல்ஜ் இருக்கும். டிஸ்க் பல்ஜினா இரண்டு வெர்டிபிராக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்க் வந்து கொஞ்சம் வீக்கம் அடைஞ்சிருக்கிறது, கழுத்து பகுதியிலோ இல்லை இடுப்பு பகுதியிலோ ஏற்படக்கூடிய செர்விக்கல் மற்றும் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் கண்டிஷனுக்கு, இல்லை நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது அப்படின்னா, நரம்புகளில் அழுத்தம் இருக்குது அப்படின்னா அந்த கண்டிஷனுக்குமே நம்ம வந்து இந்த சடாமாஞ்சில் சூரணத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த சடாமாஞ்சில் சூரணம் எப்படி எடுக்கலாம்னா, இது பாலோடு கலந்தோ இல்லை தேனோடு கலந்தோ சாப்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு, அதுவும் நரம்பு தளர்ச்சி மாதிரி பிரச்சனை இருக்குது, இல்லை விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு அஸ்வகந்தா அப்படின்ற மூலிகையோட சடாமஞ்சில சேர்த்தும் சாப்பிடலாம். அஸ்வகந்தா சூரணத்தோடு ஈக்குவல் அமௌண்ட் இந்த சடாமாஞ்சில் பவுடரையும் சேர்த்து நம்ம கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பலனை வந்து நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தினமுமே இந்த சடாமாஞ்சில் பவுடரை நம்ம எதற்காக எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப வந்து லங் இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது, கோல்டு காஃப் வந்துக்கிட்டே இருக்குது, சளி தொந்தரவு இருக்குது, அதுக்கப்புறம் இம்யூனிட்டி ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றவங்க தினமும் ஒரு இரண்டு சிட்டிகை ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு இந்த சடாமாஞ்சில் சூர்ணத்தை சாப்பிட்டாவே போதும். அவ்வளவு மருத்துவ குணங்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. ஸோ உடல் இது வந்து கொஞ்சம் வெப்பத்தன்மை இருக்கக்கூடிய மூலிகை தான். ஆனால் சடாமாஞ்சில் எடுக்கணும் அப்படின்றவங்க அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம உடலை வந்து உஷ்ணம் இரு அதிகமாகாமலும் பாதுகாத்துக்கணும். அடிக்கடி நிறைய மோர் குடிக்கிறது, இளநீர் குடிக்கிறது, எண்ணெய் குளியல் எடுக்கிறது, இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலை நம்ம கொண்டு வந்துட்டு அது கூட இந்த சடாமாஞ்சில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பல நன்மைகள் நமக்கு கிடைக்குது. முக்கியமாக இது வந்து நிறைய பேர் கேட்பீங்க, அப்போ கருஞ்சீரகமும் சடாமாஞ்சிலும் ஒரே மாதிரி அப்படின்னா நிச்சயமாக இரண்டு மூலிகைகளுக்குமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் வெப்ப வீரியம் இருக்கக்கூடிய மூலிகைகள், அதனால் இந்த மூலிகைகளை எடுக்கும் போது இதற்கு ஏற்ற மாதிரி உடல் உஷ்ணமாகாமலும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் கண் முழிச்சிருக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அதிக நேரம் வெயிலில் இருக்கிறது, ஸோ ஏசி அறைகள்லேயே இருக்கிறது, தண்ணீர் சரியாக குடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்க சடாமஞ்சள் சாப்பிடும்போது அது எல்லாமே மாற்றிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த பதிவில் சடாமாஞ்சில் அப்படின்னு சொல்கிற ஒரு மிக சிறந்த மூலிகையோட மருத்துவ பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.